நம்ம தோல் நோய்களுக்கு சிம்பிளான ஒரு எண்ணெய் சொல்லட்டுமா? நம்ம வீட்டிலேயே எந்தவித சிரமமும் இல்லாமல் அந்த எண்ணெயை செஞ்சுக்கலாம். அது என்னன்னா வெட்பாலை எண்ணெய். வெட்பாலைன்ற மூலிகை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளை சுற்றி சர்வ சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா நிறைய வெட்பாலை இலைகள், அப்புறம் தேங்காய் எண்ணெய் 1 லிட்டர். இது ரெண்டு மட்டும் இருந்தால் போதும். இந்த எண்ணெயை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வெட்பாலை இலைகளை நல்லா எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் உலர வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு அதில் இந்த இலைகளை போட்டுட்டு டெய்லி துளாவி விடுங்க. காலையில் ஒரு 8 மணிலேருந்து மாலை 4 மணி வரைக்கும் இதை வெயிலில் மட்டும் நீங்கள் வச்சா போதும். மழை தண்ணி அதில் படக்கூடாது. அதுதான் அதற்கான விஷயம். ஒரு 7 நாள் போதும், அற்புதமான ஒரு எண்ணெய் உங்களுக்கு கிடைச்சிரும். இதை வந்து அடுப்பில் வச்சு காய்ச்சணும், கரெக்டாக இந்த பதம் வந்து எடுக்கணும் அப்படின்ற சிரமம்லாம் இதுக்கு எதுவுமே கிடையாது. வெட்பாலை இலைகளை எடுக்கிறோம், கட் பண்ணுறோம், பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வைக்கிறோம், அப்பப்போ கலந்து விடுறோம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆரம்பத்தில் நார்மலான எண்ணெய் கலரில் இருக்கும். போக போக அந்த வெட்பாலை இலைகளில் இருக்கக்கூடிய சாயம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எண்ணெயில் வரதை வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ நிறமற்று இருந்த ஒரு எண்ணெய் கருநீல நிறத்தில் ஒரு 2-3 நாட்கள்லேயே மாறுறதை வந்து பார்க்கலாம். இதற்கு காரணம் வெட்பாலை இலையில இருக்கக்கூடிய அற்புதமான வேதிப்பொருட்கள், நோய் நீக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அந்த எண்ணெயில சேருது. ஸோ இந்த எண்ணெயை நம்ம மெயினாக சோரியாசிஸ் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய சித்த மருத்துவத்தில் வந்து கொடுப்பாங்க. ஸோ வெளிப்புறமாக தடவும் போது நல்ல பலனை கொடுக்கும். கூடவே ஃபங்கஸ் சார்ந்த இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னா, அதாவது படர்தாமரைக்கும் இந்த வெட்பாலை எண்ணெய் நல்ல பலன் தரும். தலையில ஏற்படக்கூடிய பொடுகுக்கும் இந்த வெட்பாலை எண்ணெயை வந்து தேய்ச்சிட்டு வரலாம். சித்த மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி உள்ளுக்கும் இந்த வெட்பாலை எண்ணெயை, கரெக்டாக தயாரிக்கப்பட்ட வெட்பாலை எண்ணெயை உள்ளுக்கு எடுத்தோம்னாலும் நல்ல பலன் கொடுக்கும். குறிப்பாக தோல் நோய்களில் வாதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த வெட்பாலை எண்ணெய்க்கு இருக்கு. நீங்களே இந்த வெட்பாலை எண்ணெயை எளிதாக வீட்டில் தயாரிச்சுக்கலாம். வெட்பாலை மரம் எங்கே இருக்குன்ட்டு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேட வேணாம். நீங்கள் ஒரு ரோட்டில் பயணம் போனீங்கன்னாவே போதும், வெட்பாலை மரங்கள் நின்றுட்டு இருக்கும். உங்களுக்கு அப்படி அறிமுகம் தெரியலன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டுட்டு இதுதான் வெட்பாலை மரமா அப்படின்றத பார்த்துட்டு பயன்படுத்துங்க. வெட்பாலையினுடைய காய்கள் எப்படி இருக்கும்னா இன்வெர்டட் we shape, அதாவது ஆல்பபெட்டில் வியை திருப்பி போட்டால் எப்படி இருக்கும் அப்படிதான் அந்த காய்கள் குரடு போல இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அந்த இலையினுடைய காம்பு பகுதியில் நம்ம உடைச்சோம்னா பால் வரும். இதுதான் வெட்பாலைக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன். நல்ல ஒரு மரம் அளவுக்கு வளரக்கூடிய மிக முக்கியமான தாவரம். இந்த வெட்பாலை எண்ணெயை தவறாமல் பயன்படுத்தி பல்வேறு தோல் நோய்களுக்கு உபயோகப்படுத்தி பலன் பெறுங்க.